ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. ஐயோ, என்னடா இது, இந்த ஜானகிக்கு இவ்வளோ திறமையா, இவ்வளோ தைரியமாக, இவ்வளோ துணிச்சலா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன பேசுகிற மாதிரி அவங்க பண்ணியிருக்காங்கன்னா, அந்த தாட்சாயணி இருக்கால அவளை போய் கழுத்தை பிடிச்சி கர கர கரன்னு நெரிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு இப்போ தைரியம் வந்திருக்கு. அதுவும் அவங்க மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய இவங்க புள்ள பூச்சி இருந்தாங்களே, அந்த அவங்க பேர் என்ன, ரேவதி, அவங்களும் தாங்க. ஏன்னா அவங்க கொஞ்ச நாளாக சைலண்ட்டாக இருக்காங்க இல்லையா, அதனால் அவங்க லிஸ்ட்லேயே இல்லையோன்னு நினச்சிட்டேன். ஆனால் அவங்களும் தான் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு இந்த ஜானகி ஜானகி இவ பண்ணுறது சுத்தமாக சரியில்லை, என் பையனை ரொம்பவே டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கான், இப்போ அந்த டெண்டரை வந்து அவன் மேலே வந்து திணிச்சுக்கிட்டு இருக்கான், அதுவும் இல்லாமல் அந்த டெண்டர் மூலியமாக சொத்து பற்றி எல்லாத்தையும் ஆட்டையை போடுற மாதிரி அவள் வந்து இப்போ பிளான் பண்ணி வச்சிருக்கா. இது எதையும் நடக்கவே விடக்கூடாது, அதோட கெட்ட சகனம் தான் உன்னை வந்து காட்டி கொடுத்துருக்கு, உன்னை ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்துருக்கு. இனிமேலும் நம்ம சும்மா இருந்தோம்னு வச்சுக்க, நம்ம பையனை இவ மொட்டை வச்சு தர நாசம் பண்ணிடுவா. இவளை சும்மாவே விடக்கூடாது ஜானகி, இவளை சும்மாவே விடக்கூடாது. ஏன்னா இவ பண்ண இதுக்கும் இவ பேசின பேச்சுக்கும் இவளை சும்மா விட்டோம், அதுக்கப்புறம் நம்ம எதுவும் பண்ண விடாம பண்ணுறவா, அப்புறம் நம்ம பையனோட வாழ்க்கை நடு தெருவில் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம பையன் நடு தெருவில் நிற்கிறத நான் பார்க்க என்னால் முடியாதுப்பா. அவன் செல்வ செழிப்போடு வாழ்ந்துட்டான் உங்கள் புண்ணியத்தில், அதில் நான் எந்த குறையும் சொல்ல. ஆனால் இதுக்கு மேலேயும் அவன் வந்து கஷ்டப்படுறது என்னால் சத்தியமாக ஏற்றுக்கவே முடியாது. அவன் நல்லா இருக்கணும், அவன் சந்தோஷமாக இருக்கணும், அது மட்டும்தான் என்னுடைய ஆசை, அது மட்டும்தான் என்னுடைய வேண்டுதல். அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு, நம்ம இப்போயே போய் அவளை வந்து மீட் பண்ணலாம், அவளை வந்து ஒன்று நியாயத்தை கேட்கலாம், அவள் நியாயத்துக்கு ஒத்து வரல, அவளை கொலை பண்ணுறதுக்கு நான் தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. தாட்சாயணி இப்போ எங்கே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஹாஸ்பிட்டலில் அந்த எஸ்எஸ்கே வந்து நெஞ்சு வலி வந்த மாதிரி நடிச்சுட்டு அவன் போய் ஹாஸ்பிட்டலில் செட்டில் ஆயிருக்கான்ல, அதனால் அவள் அங்கே தான் இருப்பா, அதனால் நம்ம அங்கே போய் அவளை சரியான கவனிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் நம்ம ஜானகி இருந்துக்கிட்டு நேராக போய் அந்த பக்கம் இந்த பக்கம் தேடுறாங்க, எங்கேயும் காணோம். அதுக்கப்புறம் ரேவதியும் தேடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த ஜானகி கையில் மாட்டாத இந்த எஸ்எஸ்கேவும் தாட்சாயணியும் அந்த ரேவதி கண்ணில் மாட்டுறாங்க. அட படுபாவி பயலுகளே, என் பையனை நாசம் பண்ணிட்டு இப்போ வந்து நல்ல மாதிரி நடிச்சுன்னு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து நவந்து வராங்க. அப்போ வந்து இந்த தாட்சாயணி பார்த்தாரா, அடிப்பாவி நீ இங்கே தான் இருக்கியா, உன்னை கொல்லாம விட்டது தப்புடி அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி குடுகுடு குடுன்னு ஓடி வரா. அதுக்கப்புறம் ஜானகி குடுகுடுன்னு இந்த பக்கம் ஓடி வந்தாங்க. அவள் கழுத்தை பிடிச்சி கர கர கரன்னு நெரிக்கிறாங்க. ஏன்டி என் பையன் உன்னை என்னடி பண்ணான், அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு அவன் வந்து எப்படி அவன் பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆகுறதுன்னு சொல்லிட்டு அதை தான் பார்த்துனுக்குறான். ஆனால் நீ அவனை எப்போ பார்த்தாலும் நோண்டினாக்கிற குச்சியை வச்சு குத்துற மாதிரி. அதுவும் இல்லாமல் உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் என் பையனை அனாதை பையன்றது, அவனை அட்ரஸ் இல்லாதவன்னு சொல்கிறது, என்னென்ன அசிங்கப்படுத்துறீங்க, உங்களுக்கு எவ்வளோ தைரியம் தான் என் பையன் இப்படி எல்லாம் பேசுவீங்க. அதுவும் இல்லாமல் அவன் எங்ககிட்ட வசதியாக தான் வளர்ந்தான், அவன் என்ன குறையோட வளர்ந்தான், அவனுக்கு என்ன குறை, உங்களுக்கு நான் கூட எந்த ஒரு அட்ரஸும் இல்லாமல் இங்கே வந்து சேர்ந்துக்கின்னு எங்கள் உயிரை வாங்கிக்கிறீங்க. அவன் அப்படியா சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டிருக்கான், சின்ன வயசுலேருந்து துரும்பு சீட்டை சேர்க்குற மாதிரி சேர்த்து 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 இப்போ இந்த நிலைமைக்கு வந்திருக்கான்னா அவனை சும்மா சும்மா நோண்டின்னு தான் அவன் சும்மா இருப்பானா? அவன் சும்மா இருந்தாலும் சரி, இனிமேல் நான் சும்மா உன்னை விட மாட்டேன், இதுக்கு மேலேயும் உன்னை உயிரோட விட்டா நீ வந்து அடங்க மாட்டே, என் பையனை ஏதாச்சும் பண்ணுருவா அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியும் ரேவதியை சேர்ந்துக்கிட்டு அவள் கழுத்தை பிடிச்சி கர கர கரன்னு நெரிக்கிறாங்க. என்னை விடுங்கடி விடுங்க, இதுக்கு மேலே என்னை ஏதாச்சும் பண்ணணும்னு நினச்சிங்க அதுக்கப்புறம் நான் மனுஷியாக இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த நேரம் பார்த்து அந்த எஸ்எஸ்கே குடுகுடுன்னு வெளியே ஓடி வர, ஏன்டி நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ஏன் பொண்டாட்டியை கழுத்தை நெரிக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் இழுத்து கீழே தள்ளி விட்டுறாரு. அதுக்கப்புறமா இப்போ இந்த இடத்த விட்டு ஒழுங்கு மாதிரியே நீங்கள் போகல, அதுக்கப்புறம் நான் போலீஸை கூப்பிட கூட அஞ்ச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஸ்எஸ்கே சொல்லுடா சொல்லு, இவ்வளோ நேரம் நெஞ்சு வலின்னு பார்த்துருந்தல, அப்போல்லாம் உனக்கு நெஞ்சு வலி இருந்துச்சு, இப்போ உனக்கு நெஞ்சு வலி இல்லை, ஆனால் போலீஸ் கூப்பிட்றது மட்டும் நெஞ்சு வலி இல்லையா, வா வா போலீஸுக்கு ஃபோன் பண்ணு, அவங்க வந்து விசாரிக்க வேண்டிய இடத்துல விசாரித்து உன்னை கையங்களமாக பிடிச்சி உன்னை ஜெயிலில் போடாமல் போனாங்கன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் அவங்க மேலேயே நான் கேஸ் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் மாட்டேங்கிறாங்க. இதுங்க ரெண்டு புள்ள பூச்சிங்களாச்சு, இதுங்களுக்கு எப்படா இவ்வளோ தைரியம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஸ்எஸ்கே தாட்சாயணி நினைக்க, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த இலக்கியா தான். அந்த இலக்கியா இவ்வளோ தூரம் நம்ம வீட்டுக்கே அதை நம்ம மிரட்டி உன்னை போலீஸில் பிடிச்சி தள்ள அப்போவே தெரியல இவ தான் அவங்களுக்கெல்லாம் குருன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்னென்ன ஆட்டம் போடுறாளுக்குன்னு பார்த்துக்கோ. இவங்க எல்லாரும் ட்ரைனிங் எடுத்துன்னு போல எந்த பக்கம் எப்படி நம்மளை அட்டாக் பண்ணலாம், எப்படி நம்மளை பழி வாங்கலாம்னு சொல்லிட்டு. அதனால தான் இப்போ தான் அந்த இலக்கியா வந்து என்ன வெறுப்பு ஏற்றிட்டு போனால் உடனே இவளுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ சொல்ல, உடனே என்னது இலக்கியா அங்கே வந்தாளா அப்படி போட்டு சாப்பால. ஏன்னா ஏதாச்சும் ஒரு தப்புன்னு நினச்சின்னு வச்சுக்கோங்க, அதுக்கு காரணம் நீங்கள் தான், அவளுக்கு நல்லா தெரியும். அதனால் உங்களை அப்பப்போவே சூடு ஏற்றி விட்டுனே இருக்கணும், இல்லைன்னு வச்சுக்கோ நீங்கள் ஓவரா சீனா போடுவீங்க. அதனால உங்களை வந்து வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் ஆடுற ஆட்டம் நான் கம்மியாக ஆடுறீங்க, நீங்கள் ஆடினதுக்கெல்லாம் கடவுள் சரியான நேரத்தில் தான் ஆப்பு வச்சுருக்கான். இந்த ஆப்பை வந்து ஞாபகம் வச்சுக்கோ. இதுக்கு மேலேயும் என் பையனை வந்து பழி வாங்கணும்னு நினைக்கிறது, என் மருமகளை பழி வாங்கணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரியே சும்மா சீனா போன்னு சுற்றி இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நான் மனுஷன் வைக்க மாட்டோம் பார்த்துக்கோ. உங்களை எந்த இடத்துல தட்டி வைக்கணும்னு தட்டி வச்சு அதுக்கப்புறம் தோலை உரிச்சு தொங்க விட்ருவோம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த கார்த்தி அவ்வளோ நேரம் மூட்டை பூச்சி மாதிரி ஒரு கதவு பின்னாடி நின்று அவங்க என்ன நடக்குதுன்னு பார்த்துருந்துக்கிறான். ஒரு வார்த்தை வந்து ஏம்மா இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டுருக்கலாம்ல, கேட்க மாட்டான், கேட்கவே மாட்டான். ஏன்னா அவன் ஜானகியோட பையன்ல, நம்ம அம்மாவை எப்படி எதிர்க்கிறது அப்படின்னு சொல்லி நின்றுருக்கான். உடனே நம்ம தாட்சியை நின்றுக்கிட்டு, ஏன்டா அவங்க ரெண்டு பேரும் வந்து என் கழுத்தை பிடிச்சி நிச்சுங்கிறாங்க, உங்கள் ரெண்டு பேருக்கு அறிவில்லை, கதவு பின்னாடி நின்று ஒளிஞ்சிருக்கிறீங்க, என் புருஷன் உடம்பு சரியில்லாதவர், அவர் உள்ளே வந்து ஓடி வந்து என்னை காப்பாற்றுறாரு, ஆனால் உங்களுக்கு அந்த மனசாட்சி இல்லைல்ல, என்னதான் இருந்தாலும் உங்கள் அம்மா இல்லை அவ, அதனால உங்கள் அம்மா மேலே தான் உங்களுக்கு பாசம் இருக்கும், என் மேலே போய் பாசம் இருக்குமா, அதனால தான் நீ நின்று வேடிக்கை பார்க்குற, அப்போது நாங்கள் செத்தா கூட பரவாயில்ல, உனக்கு சொத்து தான் முக்கியம், உன் அம்மா உன் குடும்பம் அதான் முக்கியம், அதானே நிஜம் அப்படின்னா, ஆமாம் நீங்களும் அப்படி தானே, உங்கள் சொத்து பத்து முக்கியம்னு சொல்லிட்டு என்ன கடத்துனீங்களே, அப்போ மட்டும் உங்களுக்கு இன்ச்சிச்சு இப்போ மட்டும் கசக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கரல் அப்படி சர்றா மாதிரியே கேள்வி கேட்குறான் நம்ம கார்த்தி. இவனுங்களை வீட்டில் வச்சிருக்கிறதே தண்ட சொத்துக்கு, இவங்களை வச்சு நம்ம அந்த சொத்து பத்தை மொத்தத்தையும் ஆட்டியா போடலான்னு பார்த்தா இதுங்க என்னமோ நம்மளவே மேட்டுதுங்க, இதுங்களை சரியான அடி அடிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நடங்க நடங்க சரி வீட்டில் போய் பேசிக்கலாம், இங்கே எதுவும் பேச தேவையில்ல, இவர் வேறு உடம்பு சரியில்லை இருக்காது, இந்த மாதிரி நேரத்தில் இவரையும் டென்ஷன் பண்ணி நம்மளும் டென்ஷன் ஆனால் வச்சுக்க எல்லாருக்குமே அது கஷ்டம். அதனால் தயவு செஞ்சு வீட்டுக்கு நடங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்த பேரையும் பாபா சோச்சோன்னு ஆட ஓட்டணும் பண்ண மாதிரி வீட்டுக்கு ஓட்டின்னு போகிறாங்க. அங்கே போய் எதாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை கொஞ்சம் வந்து அடக்கி வைக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க இவங்க நம்மளையும் ஏறி மெரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாட்சாயணி இருந்துக்கிட்டு இவங்களுக்கு சரியான ஆப்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் செம்மையாக வச்சு செய்கிறாங்க ரெண்டு பேரையும். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து அந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for.